ஹாய் nanbargalee, எங்கள் அம்மா எனக்காக தண்ணி எடுத்து ஊற்றிட்டு இருக்காங்க. அதான் சொல்கிறேன்ல, நம்ம வந்து எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் நம்மளால் மறக்க முடியாத மறுக்க முடியாத ஒரு ஜீவன்னா அது அம்மா தான். நான் இருந்து எங்கள் அம்மாவுக்கு வேலை செய்யணும், பட் எனக்கு முடியலைங்கிறதுனால எங்கள் அம்மா இன்ன வரைக்கும் என் கூட இருந்து எனக்கு வந்து அவங்களால முடிஞ்ச ஹெல்ப்பை பண்ணிட்டு போகிறாங்க. அவங்க இல்லைன்னா இந்த தருணத்தில் கண்டிப்பாக நான் இல்லை. nanbargalee, பார்த்தீங்கன்னா வயிறு சரியில்லை பார்த்துக்கோங்க. அடிக்கடி எனக்கு இந்த வயிறு சரியில்லாத ப்ராப்ளம் வந்து ஆகும். ஏன்னா பித்தப்பை ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு பார்த்தீங்களா, அது வந்து நம்ம அந்த பித்தப்பை தான் நம்மளுக்கு நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளை எல்லாம் நல்லா செரிமானம் பண்ணி நம்மளுக்கு கொடுக்குறது. ஸோ அதனால் எனக்கு அடிக்கடியே வந்து ஏதாவது சாப்பிட்டா திடீர்னு ஒத்துக்காமல் இப்படி போயிரும் பார்த்துக்கோங்க. மார்னிங்லேருந்து ஒரு 4-5 தடவை நம்ம சாப்பிட்டாலும் சாப்பிடாத மாதிரி, அதாவது வெளியே போய்கிட்டே இருந்துச்சுன்னா நம்மகிட்ட உள்ள அந்த தெம்பு எல்லாமே போயிருமா. எங்கள் அம்மாட்ட சொன்னேன். எங்கள் அம்மா காலையிலேயே வந்து எனக்கு வீட்டில் வந்து தண்ணி எடுத்து கொஞ்சம் ஊற்றிட்டு, ஏன்னா இங்கே வந்து இந்த வீட்டில் தொட்டி இல்லை பார்த்துக்கோங்க. ஸோ வெளியே பைப்பில் தான் தண்ணி அடிக்க வேண்டியிருக்கு. அதை வந்து எங்கள் அம்மா தண்ணியை கொஞ்சம் எடுத்து ஊற்றிட்டு, நான் ஸ்கூலுக்கு போயிட்டனால வீடெல்லாம் வந்து கொஞ்சம் அவங்க தான் க்ளீன் பண்ணி வச்சுட்டு போவாங்க. இப்போ வயிறு வலிக்குன்னு சொன்னோன்னா அது என்னது, ஜவ்வரிசி இருக்குல்ல, அந்த ஜவ்வரிசி தண்ணியில் காயத்தூள் nanbargalee, காயத்தூளை நீங்கள் வெறுசாக குடிச்சு பார்த்துருக்கீங்களா? அதை வந்து இந்த வரைக்கும் ஒரு செம்பு கொண்டாந்தாங்க, பாதி குடிச்சிட்டேன். இங்கே பாருங்க, ஜவ்வரிசியில் காயத்தை, அந்த காய வாடகைக்கும் கசப்புக்கும் என்னால் முடியல nanbargalee. திட்டிட்டு போயிட்டாங்க, வெறும் வயிற்றுல குடிக்கியா இல்லைன்னா ஒன்றும் பண்ணி தர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பாதி குடிச்சிட்டேன், மீதியையும் குடிக்க போகிறேன். ஆனால் பயங்கர கசப்பு nanbargalee. சின்ன பிள்ளை மருந்து குடிக்கிறதுக்கு மிச்சமாக இருக்கு. சின்ன பிள்ளைலன்னா நாங்கள் உங்களை வந்து மடியில் உட்கார வச்சு மூக்கை பொத்திக்கிட்டு கடகடன்னு ஊற்றிடுவோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் வளர்ந்த பிறகு அப்படின்னா அரிசி சர்க்கரை கட்டி இப்படி ஏதாவது கொடுத்து மருந்து குடிங்க அப்படின்னு சொல்லுவோம். எல்லாத்தையும் நினச்சி பார்க்கோம். என்ன nanbargalee, நம்ம பிள்ளைங்க வந்து பிள்ளைங்க ஒன்று ஒன்றும் அவங்க பிள்ளை பெற்றாதான் தெரியும், அவங்க குழந்தை பெற்று வளர்க்கும் போது தான் தெரியும் அந்த அம்மாவுடைய கஷ்டம் அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்ஸில் போடுறாங்க. பட் எத்தனை பேருக்கு அப்படி தெரியும் அப்படின்னு வந்து எனக்கு தெரியல. என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இது வந்து அப்படிதான் தெரிஞ்சுக்கணும் ஒரு தாயோட ஒரு கஷ்டங்களை அப்படின்ட்டு தெரியல எனக்கு. ஒவ்வொன்றா பார்த்து பிள்ளைகளுக்கு ஒன்று அப்படின்னா நம்ம சாப்பிடாம கிடந்து பிள்ளைகளை ஆஸ்பத்திரி கூட்டு போய் பிள்ளை அழும்போது முழிக்கும் போது அதை பத்திரமா பார்த்து ஒரு வாய் சோறு தண்ணி கூட நம்மளுக்கு இறங்காது. நம்ம பிள்ளையே தான் முழுக்க முழுக்க ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருப்போம். ஆனால் நம்மளுக்கு ஒன்றுங்கும் போதும் தரவுக்கு இப்போ கடைசியில் பாருங்கள், எனக்கும் என் தாய் தான் இவ்வளோ வயசு ஆனாலும் எல்லாமே பண்ணாலும் கடைசியில் அவங்க இல்லைன்னா மறுபடியும் என்னைய பார்த்து ஹெல்த்து நம்மளுக்கு வந்து பார்த்துக்க ஆள் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ உடனே இதில் வந்துடாதீங்க, ஸ்னேகா இல்லையா, பிரகன் இல்லையா, பார்க்க மாட்டாங்களா வைக்க மாட்டாங்களான்னு வந்துடாதீங்க. அவங்களுக்குன்னு ஒரு லைஃப் இருக்கும்போது அவங்க லைஃபையும் அவங்க பார்க்கணும். அதுக்காக நம்மளை வேண்டாம், ஃபேமிலியில் வேண்டாம், அம்மா இல்லை அப்படின்லாம் வெறுத்து ஒதுக்குறலாம். அவனுக்கும் 1008 பிரச்சனைகள் இருக்கும், அவனுக்கும் ஃபேமிலி இருக்குது, குழந்தை இருக்குது, உடம்பு சரியில்லாமல் எப்படி நிறைய வந்து விஷயங்கள் வந்து இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. நம்மளையும் ஒரு நல்லபடியாக பார்த்துக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லும் போது நம்ம தாய் தான் பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா கூட இருந்து பார்க்க வேண்டியவங்க அம்மா அப்பா பார்த்து ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் வெளியே விட்ட பிறகு திருப்பி நம்ம லைஃப் ஃபுல்லாகவே வந்து எங்கே ஆரம்பிக்கும் அப்படின்னா நம்மளுடைய கட்டி கொடுக்க நம்மளுடைய கணவர் நம்ம இருக்கிற இடத்துல வந்து ஆரம்பிக்குது. அங்கே ஃபுல்லாக நம்ம பிள்ளைகளுக்காண்டி இருக்கோம், பிள்ளைகளுக்காக வாழ்கிறோம், பல எல்லா கஷ்டங்களையும் நம்ம தாங்கி வாழ்கிறோம். நம்மளை யார் பார்த்துக்கணுமோ அவங்களே பார்த்துக்காம விட்டுக்கிட்டு இருக்கும்போது நிறைய எவ்வளோதான் பாசமாக இருந்தாலும் எவ்வளோதான் இது பண்ணாலும் பசங்க அப்படிங்கிறது அவங்களுக்குன்னு ஒரு லைஃப் வரும்போது அவங்க வந்து கண்டிப்பாக வெளியே தான் போய் ஆவாங்க. அம்மா அப்பா இல்லைன்னு ஒதுக்க மாட்டாங்க, சரியா? ஆனால் அதிகமாக கேர் வந்து இன்னொருத்தங்களுக்கு தான் நம்ம மேலே வந்து அதிகமாக இருக்கணும். ஆனால் அந்த பிள்ளைகளுக்கே இருக்காத போது நீங்கள் மூணாவது இதில் நம்மளை பற்றி ஒன்றுமே தெரியாத ஒரு குழந்தை 20 வருஷமா நம்ம கூட இருந்து பார்த்து நம்மளோட கஷ்டம் வலி நம்ம வளர்த்தது எல்லாத்தையுமே பார்த்த ஒரு பிள்ளைக்கே நம்மளை பற்றி தெரியாமல் இருக்கும்போது இன்னொரு பிள்ளை வந்து நம்மளை முழுமையாக அவ்வளோத்தையும் அக்செப்ட் பண்ணிட்டு அப்படியே வந்து நம்மளுக்கே பார்க்கணும் அப்படிங்கும்போது அது கொஞ்சம் கஷ்டம், அது வந்து முடியாது, சரியா? அதனால நான் தப்புன்னு சொல்ல வரல, ரைட்டுன்னு சொல்ல வரல. அதனால சும்மா தேவையில்லாமல் வந்து ப்ளேம் பண்ணி வந்து மற்றவங்களை கஷ்டப்படுத்தாதீங்க. அது வந்து அவங்க பார்க்கும்போது அவங்களுக்கும் நிறைய வந்து வலிகள் இருக்கும். அட்வைஸை என் மேலே பாசமாக வந்து சொல்றீங்க, நிறைய பேசுறீங்க, அம்மா நீங்கள் வந்து இது பண்ணுங்க அது பண்ணுங்க நம்புங்க, கரெக்ட். நான் அந்த மாதிரி பண்ணுறவங்களை எல்லாமே அப்ரிஷியேட் பண்ணுறேன். அது வந்து அவங்களுடைய பாசம், அவங்களுடைய ஆதங்கம். நாங்கள் வீடியோ போடுறோம், உங்களுக்கு தெரிஞ்சதை வந்து நீங்கள் வந்து பேசுறீங்க, தெரிஞ்சதை வந்து கமெண்ட் பண்ணுறீங்க. கமெண்ட் பண்ணுறதுல இந்த மாதிரி சொல்கிறாங்க, ஏம்மா இப்படி இப்படி பண்ணிக்கோங்க, உங்களுக்கு அப்புறம் இது பண்ணுங்க, யாரையும் நம்பாதீங்க, நிறைய வந்து சொல்கிறாங்க. நான் சொசைட்டியில் நடக்கிறத பார்த்து ஓகே இதெல்லாம் வந்து கரெக்ட். பட் பேட் வேர்ட்ஸால் அந்த வேர்ட்ஸுங்கிறதுன்னு இருக்கு, அந்த அதுகளால் பேசிச்சு இப்படி அப்படி ஒருத்தவங்களை வந்து தரம் தாழ்த்தி குறைச்சி அசிங்கமா இந்த மாதிரிலாம் வந்து என்ன பண்ணக்கூடாது, நம்ம வந்து பேசவே கூடாது. பணக்காரன் அப்படிங்கிறவன் பிறக்கும் போதே யாருமே நம்ம பணக்காரங்களா பிறந்துட்டோமா கிடையாது. எல்லாருமே நம்மளுடைய ஒவ்வொரு செயல்களை வச்சும் நம்ம உழைக்கிறத வச்சும் நம்ம வந்து வாழ்க்கையில வந்து அடுத்த கட்டத்துக்கு போறோம். அதனால இப்படி இருக்காங்க அப்படி இருக்காங்கன்னு எந்த இதுவுமே வந்து நம்ம வந்து அசிங்கமா வந்து பேசக்கூடாது. இதை பத்தி பேசினா நிறைய பேசலாம், பட் அதை பத்தி பேசக்கூடாது. அது வந்து எனக்கு பார்க்கும்போது கஷ்டமா இருக்கு. பட் என் மேல அக்கறையா பாசமா சொல்றாங்க, இந்த மாதிரி இருங்கம்மா, இந்த மாதிரி இருங்க, ஃபாலோ பண்ணுங்க அப்படிங்கிறவங்க பேச்சை வந்து நான் வந்து கொஞ்சம் அக்செப்ட் பண்ணிக்குவேன். சரி, அவங்க வந்து நம்ம மேல உள்ள அதீதமான ஒரு பிரியத்தாலையும் நம்ம இருக்கிற சூழ்நிலையும் பார்த்து சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து ஆஸ்க் மீ கொஸ்டின் வந்து இன்ஸ்டாகிராம்ல வச்சிருந்தேன். ஸோ நிறைய பிள்ளைங்க வந்து ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும்தான் வந்து பேடாக இருந்துச்சு. அது வந்து என்ன அப்படின்னா, உங்கள் குடும்பத்தெல்லாம் பேசி காசு சம்பாதிக்கிறீங்களான்னு. மற்றபடி யாருமே வந்து தப்பாக போடலை. நிறைய பேர் வந்து நிறைய பேர் அவங்க மனசில் நான் சொன்னேன்ல, உங்களுக்கு தோன்ற இதெல்லாம் கேளுங்க, கிளாரிஃபை பண்ணுறேன்னு அப்படி அழகாக அவங்க என்ன தெரிஞ்சுக்கணும்னு நினைக்காங்களோ அதை வந்து அருமையாக நல்ல ஒரு வேர்ட்ஸில் வந்து கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். சரியா? இப்போ வந்து மத்தியானத்துக்கு வந்து நான் இதை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் இன்னைக்கு கஞ்சி தான் குடிக்க போகிறேன்னு சொல்லிட்டேன் எங்கள் அம்மாட்ட. எங்கள் அம்மா மீன் குழம்பு வச்சுருந்தாங்க. நான் கஞ்சும் தயிர் ஊற்றிட்டு லைட்டாக, கஞ்சி தயிர்னா மீன் சேர்க்கக்கூடாதுல்ல, அதனால் கஞ்சி நல்லா பிசைஞ்சிட்டு லைட்டாக அந்த குழம்ப சுட வச்சு அந்த குழம்பு மட்டும் லேசாக நக்கிக்கிறேம்மா அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ அதை தான் நான் சாப்பிட போகிறேன். எனக்கு வந்து மனசில் கொஞ்சம் இதெல்லாம் சொல்லணும்னு தோணுச்சு. ஸோ வந்து யாரையுமே வந்து இனிய உளவாக இன்னாது கூறுதல் கனி இருப்ப காய் கவர்ந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு மரத்தில் வந்து நிறைய பழங்கள், காய்கள், பூக்கள், பிஞ்சுகள் எல்லாமே இருக்கும். ஸோ நம்மளுடைய கண்கள் வந்து பார்த்த உடனே அந்த பழத்தை தான் பறித்து சாப்பிடணும் அப்படின்னு தோணணும். அப்படி இல்லாமல் அந்த பூவையும் அந்த பிஞ்சையும் அடுத்த லெவலுக்கு போகிற அதை வந்து நம்ம என்ன பண்ணக்கூடாது, பறித்து அந்த மரத்தினுடைய இதை வந்து நம்ம சேதப்படுத்தக்கூடாது. சாப்பிட்றதுக்கு தயாராக இருக்கின்ற அந்த பழத்தை தான் நம்ம வந்து என்ன பண்ணணும், உண்ணணும். அது மாதிரி தான் உங்கள்கிட்ட பேசுறதுக்கு நிறைய நல்ல விதமான சொற்கள் வந்து உங்களுடைய வாயில வந்து கடவுள் இறைவனால படைக்கப்பட்டிருக்கு, கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படி இருக்கிற தருணத்துல நம்ம வந்து மற்றவங்களை ஹர்ட் பண்ணக்கூடிய அந்த வார்த்தைகள் வந்து நம்மளுடைய வாயிலிருந்து வர வேண்டாம், யாருடைய மனசையும் புண்படுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்றேன். இப்போ வந்து நம்ம வீடுகளில் உட்கார்ந்துருக்கோம், ஒருத்தவங்க வீட்டுக்குள்ள நம்ம பேசுறோம் வைக்கோம் அப்படின்னா அது வந்து நடக்கக்கூடியது. அங்க ஒரு எதிர்வினை இருக்கும், நம்ம வந்து ஒரு பேசியிருப்போம். பட் அதையும் அவங்க எடுத்து வெளியே போட்டு இப்படிதான் அப்படிங்காங்க. அந்த மாதிரி அந்த ஒரு சில வீடியோக்களால ஒரு சிலருடைய கேரக்டர் இப்படிதான் இருக்கும் அப்படின்னு வந்து யாரும் ஜட்ஜ் பண்ணக்கூடாது. நான் மோஸ்ட்லி சொல்றது இதுதான், எல்லாரையுமே வந்து நல்ல விதமான வார்த்தைகளாலேயே இது பண்ணுங்க அப்படின்னு சொல்றதுதான் ஏன் நான் இது பண்றது, நான் சொல்றது. ஸோ என்னுடைய ஃபேமிலி, என்னுடைய பிள்ளைங்க, ஜேசு அம்மாவுடைய பிள்ளைங்க வந்து கண்டிப்பாக வந்து இதை ஃபாலோ பண்ணுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் நிறைய பேர் யாருமே ஹர்ட் பண்ணாமல் தான் இந்த மாதிரி இருங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ஒரு சில பேர் அந்த என்னை ஒதுக்கிட்டாங்களா அப்படிங்கிற அந்த வீடியோ போட்டிருக்கும் போது அதில் வந்து நிறைய வந்து ஆர்வம் அப்படிங்கிற பேரில் நிறைய கஷ்டப்படுத்துகிற மாதிரியான நிறைய வார்த்தைகள்லாம் கேட்டிருந்தீங்க. ஸோ அதெல்லாமே அவாய்ட் பண்ணிடுங்க. எல்லாருக்குமே நிறைய அனுபவங்கள் கிடைக்க கிடைக்க நம்ம பார்க்கும்போது நம்மளுக்கு நாமே தான் துணை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட்டு வீடியோக்களில் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, டிவோர்ஸ் வந்து ஆயிட்டாமா அதில் நீங்கள் வின் பண்ணணும். டிவோர்ஸுங்கிறதுல வின் லூஸ் அப்படிங்கிற எதுவுமே கிடையாது. நான் அந்த கேஸை பற்றி நான் பேசவே வரல. நம்மளுடைய உரிமைகள் ஒரு இடத்துல பாதிக்கப்படும் பொழுது அதை போராடி அதை மீட்டெடுப்பதற்காக தான் அடுத்து நம்ம நெக்ஸ்ட் லெவலுக்கு போகிறோம். ஒருத்தவங்க நம்மளுக்கு பாசமாக இருந்தாங்க, இல்லை நம்ம முழுசாக ஏற்றுக்கிட்டோம், கணவன் வேணும்னு நினைக்கோம், அப்போ ஏன் நீங்கள் கேஸ் போட்டீங்க? நம்மளுடைய உரிமைகள் அதில் பதிக்கப்பட்டு நம்ம வெளியேற்றப்படும் பொழுது கண்டிப்பாக நம்ம அதற்காக போராடி அடுத்த நிலைக்கு வந்து நம்ம போகணும். ஸோ அதனால தான் நான் வெளியே அப்படியே டோட்டலாக கொலாப்ஸ், ஓகே இப்போ அனுப்பிட்டாங்க, நம்ம எப்படியே வெளியே இருந்துக்கலாம் அப்படின்னு நம்மளுடைய இதை வந்து நம்ம ரைட்ஸை விட்டு கொடுக்க முடியும். ஸோ அதற்கான போராட்டம் தான் நடைபெற்று கொண்டிருக்கிறது. விரைவாக அதற்கான வெற்றிக்கனியையும் வந்து கடவுள் வந்து நம்மளுக்கு தருவார். வெற்றிக்கனியை பறிக்கிறதுக்கு இறுதியாக நம்ம இறுதி கட்டத்துக்கு வந்து நம்ம நெருங்கிட்டோம். ஸோ அதுக்கும் நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் உங்களுக்கு இன்ஸ்டாகிராம் கேள்விகளுக்கும் பதில் சீக்கிரமாகவே வந்துடும். ஓகேவா? என்னுடைய பிள்ளைகள் யாரையுமே நம்ம ஹர்ட் பண்ணக்கூடாது. ஓகேவா?